மதுரையில் வந்து அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் கணேசனை உதவி மேலாளர் மாரிமுத்து அவர்கள் தாக்கியதைத் தொடர்ந்து அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பாக நேற்று மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து பேசுவதற்கு நம்மோடு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு கமலக்கண்ணன் இருக்கிறார். அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம். இந்த அரசு போக்குவரத்து ஊழியர் வந்து கணேசனை வந்து தாக்கியது வந்து எப்படி பார்க்குறீங்க? அது குறித்து அண்ணா தொழிற்சங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்கு?
9ஆம் தேதி காலையில் ஒரு அதிகாரி சக தொழிலாளியை ஒரு செருப்பு எடுத்து அடிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் மனித உரிமை மீறல் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இதை நாங்கள் வன்மையாக கண்டித்தோம். கண்டித்தது மட்டும் இல்லாமல் முறையாக வந்து அவர் பேரில் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன உடனே அதிகாரிகள் பேரளவுக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்களே ஒழிய வழக்கு பதிவு பண்ணாத இருந்தது. உடனடியாக நாங்கள் நேற்று வந்து மனித உரிமை ஆணையத்தில் சென்று அதனுடைய நீதியரசர் அவர்களை நேரில் சந்தித்து ஒரு புகார் மனு கொடுத்தோம். அந்த மனுவை ஏற்றுக்கிட்டு அப்போயே உடனே அவர் எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி மதுரையில் பேசினார். அதன் பேரில் இன்றைக்கி 5 பிரிவுகளில் அவங்க பேரில் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஒவ்வொரு தொழிலாளியுமே அதிகாலை முதல் இரவு மிட் நைட் வரைக்குமே வந்து வாகனத்தை ஓட்டி கஷ்டப்பட்டு அவங்களுடைய மன உளைச்சலில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சில அதிகாரிகள் வந்து ஒரு மனித உரிமை மீறலை எடுத்துக்கிட்டு கையில் எடுத்துக்கிட்டதை நாங்கள் வன்மையாக கண்டித்தோம். இந்த அரசு தொழிலாளர்கள் மீது அக்கறையே கிடையாது, சுத்தமாக அக்கறை கிடையாது. அவர்களுடைய எல்லாத்துலேயுமே அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதில்ல. 30/6க்குள்ளே வந்து அவங்க பேரில் இருக்கிற சார்ஜ் ஷீட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு இது கொடுத்தாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் கோயம்புத்தூரில் கேட்டோம்னா, இல்லைங்க அது இன்னும் எங்களுக்கு தகவல் வரலன்னு ஒரு அதிகாரி சொல்கிறாரு. இது எல்லாமே வந்து ஒட்டு மொத்தமாக இந்த ஆட்சி மேலில் அத்தனை தொழிலாளர்களும் கோபத்தில் இருக்காங்க. மிக விரைவில் இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கூட்டமைப்பில் இருக்கிற சங்கங்கள்லாம் அழைத்து பேசி ஒரு மாபெரும் கண்டனத்தை இந்த அரசுக்கு தெரிவிக்க போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி தொழிலாளர் பூரா தெளிவாக இருக்காங்க. இது நம்ம வந்து வாழ வைக்காது, இது வந்து இந்த அரசு வந்து இந்த போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்குறதுல தான் குறியாக இருக்குதுன்றதை உணர்ந்திருக்காங்க. இதையெல்லாம் தடுக்கிற வகையில் எங்களுடைய கழக பொதுச்செயலாளருடைய அனுமதியை பெற்று ஒட்டுமொத்தமாக தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
நிச்சயமாக ஒருத்தர் வந்து செருப்பால் அடிக்கிறது வந்து தன்மான பிரச்சனை. அதை கூட இந்த போக்குவரத்துறை அமைச்சர் வந்து இது குறித்து எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கலை. அரசு வந்து இது முறையான வந்து நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது. தொடர்ந்து என்ன மாதிரியான கோரிக்கைகளை இந்த அரசுக்கு வைக்க விரும்புறீங்க?
சார், அமைச்சர் வந்து எந்த விதமான இதுவும் வந்து எங்களுடைய கோரிக்கை இல்லை. ஒட்டுமொத்த தொழிலாளர்களே திரும்பி பார்க்கறதில்ல. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டில் இப்போ போக்குவரத்து துறை இருக்குது. நாங்கள் எல்லாம் என்ன சொன்னோம்னா, அந்த சம்பள பேச்சுவார்த்தையில் எப்படி மின்சாரத்துறையில் 3% ஊதிய உயர்வு, இப்போ சிறப்பு ஊதிய உயர்வு கொடுத்ததோ அது மாதிரி 3% உயர்வு கொடுக்கணும்னு அதை பற்றி பேசலை. ஏதோ ஒரு வால் கிளாக் கொடுக்கலான்னு சொல்லி அவங்க முதலமைச்சர் படத்தை போட்டு கொடுக்கறதுக்கு தான் தயாராக இருக்காங்களே ஒழிய அதையெல்லாம் தவிர்த்துட்டு அதை வந்து அவங்களுக்கு வந்து பணப்பயனாக ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்தா அது நல்லா இருக்கும். அதுதான் ஈபியில் கொடுத்தாங்க, அது மாதிரி கொடுக்கணும்னு சொல்கிறோம். அதுக்கு இந்த அரசு சேவை சாய்க்கல. தொழிலாளரை பற்றி எதையுமே கவனிக்கல. நாங்கள் என்ன சொன்னோம், இந்த 50வது பொன்விழா ஆண்டில் இருக்கிற சார்ஜ் ஷீட்டு இது வரைக்கும் போடப்பட்ட அத்தனை வழக்குகளையும் டிபார்ட்மெண்ட் மேலே போட்டதை திரும்ப பெற்றுக்குங்க. அதுவாது வந்து 50வது பொன்விழா ஆண்டில் அந்த தொழிலாளிக்கு இந்த நிர்வாகம் செய்த ஒரு இதுவாக இருக்கட்டும், சலுகையாக இருக்கட்டும்னு சொன்னால் அதையும் காதில் வாங்கலை. அப்போ அமைச்சர் வந்து எங்கேயோ ஊர்லேருந்து பேசிக்கிட்டு இருக்காருன்றாங்களே வழிய இது சம்மந்தமாக ஒரு அறிக்கை கிடையாது. உடனே எங்கள் அண்ணன் வந்து கிளாம்பாக்கம் பேருந்தில் மக்கள் அவதி போடுறாங்கன்னு சொன்ன உடனே பேர் பேட்டி கொடுக்குறாரு. உடனே நாங்கள் வண்டிலாம் கரெக்டாக அனுப்புகிறோம். எப்படி அனுப்புகிறீங்க? டிரைவர் கிடையாது, வண்டி ஓடலை, அப்புறம் எப்படி மக்கள் ஊர் போய் சேருவாங்க? 10,000 பேர் போய் ரோட்டில் உட்காடுறாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து இந்த அரசு வந்து மக்கள் மீதும் தொழிலாளர் மீதும் அக்கறை இல்லாமல் ஒரு அரசாக இருக்குது என்பதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு உதவி மேலாளர் மாரிமுத்தை வந்து உடனே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சஸ்பெண்ட்றது போதுமா? அவர் மீது என்ன மாதிரியான தண்டனை நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்க?
அதுதான், அதுக்கு தான் நாங்கள் மனித உரிமை மீறல் நேற்று போய் பார்த்த உடனே அதிகாரி ஐயா அவர்கள் வந்து உடனடியாக அதிகாரியில் பேசி இன்றைக்கி 5 பிரிவில் வந்து அவர் பேர் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அந்த வழக்கோட நிலைமையை நாங்கள் வந்து கண்டினியூவாக அதை எதிர்நோக்கி அதில் எங்களுடைய பங்களிப்பு என்ன, அந்த தொழிலாளிக்கு நாங்கள் எந்த வகையில் உதவியாக இருக்க முடியுமோ அது அண்ணா தொழிற்சங்க பேரவை கண்டிப்பாக உதவியாக இருப்போம்.
நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு தன்மான பிரச்சனையாக செருப்பால் அடித்த உதவி மேலாளரை தண்டிக்கும் வரை அந்த பாதிக்கப்பட்ட கணேசனுக்கு அண்ணா தொழிற்சங்கம் துணையாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.